வணக்கம் நேர்களே, மெய்வெளியின் இலக்கிய வெளி நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதைத்து மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நூல்களால் வரலாறுகளும் ஆவணப்படுத்தலும் அதை தொகுத்தலும் வரலாறுகளும் சாட்சியங்களும் தொகுக்கப்பட வேண்டிய முனைப்பில் பல நூல்கள் ஈழப் போராட்டம் சார்ந்தும் தமிழினத்தினுடைய விடுதலை போராட்டங்கள் சார்ந்தும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையில் சி சே புலிக்குட்டி அவர்களுடைய தடைகள் தகரும் தமிழீழம் மலரும் பாகம் மூன்று நூல் வெளிவந்து வெளிவருகின்றது. இந்த வெளியீடு தொடர்பாகவும் அது தொடர்பான நிகழ்ச்சிகளை சமகால அரசியலும் அலசலும் என்ற ஒரு நிகழ்ச்சியினை இந்த நூல் வெளியீட்டினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். எதிர்வரும் ஐந்தாம் திகதி அல்பர்டன் ஹாலில், வெம்பலி ஈலிங் ரோட்டில் அமைந்துள்ள அல்பர்டன் கம்யூனிட்டி ஹாலில் நடைபெற இருக்கின்றது. அதற்கான முன்னேற்பாடாக ஒருங்கிணைப்பாளர்கள், ஒழுங்கமைப்பாளர்கள் இது தொடர்பான நிகழ்ச்சி தொடர்பாகவும் இந்த நூல் தொடர்பாகவும் பேசுவதற்காக இன்று இணைந்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம் இருவருக்கும்.
வணக்கம்.
ரைட், எங்களோடு இப்பொழுது இந்த விழாவினுடைய நூல் வெளியீடு தடைகள் தகரும் தமிழீழம் மலரும் என்ற நூல் வெளியீடும் அது தொடர்பான சமகால அரசியலும் அலசலும் என்ற நிகழ்வினை நீங்கள் ஒருங்கிணைப்பு செய்திருப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுது எங்களோடு இந்த ஒருங்கிணைப்பாளரில் ஒருவரான திருமதி கலைவிழி அவர்களோடு கவிக்குயில் சிவகரன் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக ஒழுங்கு செய்து இந்த நூல் வர வேண்டும் என்பதில் முழுமையாக தொடர்ச்சியாக பாடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள். அந்த வகையில் அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிப்பதோடு இந்த நிகழ்ச்சி தொடர்பாக கலைவிழி, உங்களுடைய முனைப்பு, நீங்கள் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு தொடர்பாக ஆரம்பத்திலிருந்து தொடர்ச்சியாக உழைத்து வருவதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நூலாளர், அந்த எழுத்தாளரோடும் இந்த நூலினுடைய ஆசிரியரோடும் உங்களுக்கு நிறையவே தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த நூல் வெளிவர வேண்டும் என்ற முனைப்போடு நீங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் இந்த நேரத்தில் எங்களுடைய நூலாசிரியர் எங்களோடு இல்லாத பட்சத்தில் அவர் சார்பாக இந்த என்ன நோக்கத்திற்காக இந்த நூல் உருப்பெற வேண்டும் என்று நூலாசிரியர் எண்ணம் கொண்டார், என்ன நோக்கம் வெளிவர வேண்டும் அவர் அதை நினைவு கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். அத்துடன் மெய்வெளி நேயர்களுக்கும் மெய்வெளிக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இந்த நூல் ஆசிரியருடைய நோக்கம் என்னவென்றால், எமது மண்ணின் விடுதலைக்காக போராடி தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த, அதாவது அதியுச்ச தியாகங்களை செய்து தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்த அந்த மாவீரர்களுடைய வரலாறுகள் எந்த திரிவுபடுத்தலுமின்றி சரியான முறையில் எழுதப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் இனிமேல் வாழப்போபவர்களும் அந்த வரலாறுகளை சரியான முறையில் படித்து உணர்ந்து கொள்ள வேண்டும்.
என்பதுதான் உண்மையிலேயே அவருடைய நோக்கமாக இருந்தது. ஏனென்றால் இந்த மாவீரர்கள் எந்த எதிர்பார்ப்புமின்றி எங்களுடைய தாயக விடுதலைக்காக தங்களுடைய இன்னுயிர்களை ஈந்தவர்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்பு ஒன்றே ஒன்று, இந்த மண்ணின் விடுதலை கிடைக்க வேண்டும், அந்த மண்ணிலே எங்களுடைய மக்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும். அந்த எதிர்பார்ப்போடு வீரச்சாவை தழுவி தழுவிய அந்த வீரர்களுடைய அந்த கதைகள் சரியான முறையில் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு கடத்தப்பட வேண்டும், அடுத்தடுத்த சந்ததி அதை சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய உண்மையான நோக்கமாக இருக்கிறது.
அவருடைய ஆசிரியருடைய நோக்கத்தை நீங்கள் புரிந்து கொண்டு புலம்பெயர்ந்த தேசத்தில் நீங்கள் ஒன்றாக இருந்து கொண்டு இது ஒரு குழுவாக அமைந்து இந்த நூல் வெளியீட்டை செய்வதற்காக முன்வந்திருக்கிறீர்கள். பொது பொதுவாக இந்த வரலாறுகள் தொடர்பான தொகுப்புகளும் அதை பாதுகாத்தலும் ஆவணப்படுத்தலும் தற்காலத்திலே மிக முக்கியமானது ஒன்றாக எல்லாராலும் அவதானிக்கப்படுகின்ற மிக முக்கியமாக எடுக்கப்பட வேண்டிய ஒரு பணியாக பார்க்கப்படுகின்றது. ஈழத்து மக்களுடைய ஈழத்து tamil மக்களுடைய போராட்ட வாழ்வும் அவர்களுடைய வாழ்வியலும் அதற்கான தங்களுடைய சுதந்திர வாழ்வை பெற்றெடுப்பதற்கான முனைப்புகளும் போராட்டங்களுக்கு மத்தியில் இது மிக முக்கியமானது ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இந்த வகையிலே இந்த நூலை தொகுத்து இந்த London பிரதேசத்தில் நீங்கள் வெளியிட வேண்டும் என்ற அந்த உந்துதல் உங்களுக்கு எப்படி, ஒருங்கிணைப்பாளர்களாகிய உங்களுக்கு எப்படி கிடைத்தது, எப்படி நீங்கள் அதை நடைமுறைப்படுத்துறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். மெய்வெளி ஒளிபரப்பாளர் உங்களுக்கும் வணக்கம். என்னென்றால், தற்சமயம் எங்களுடைய தாயகத்தில் இந்த நூலை வெளியிடக்கூடிய அளவிலான சூழல் இல்லாத பட்சத்தில் புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏராளமான மக்களால எங்களுடைய நாட்டில் விடுதலைக்காக போராடிய மாவீரர்களது வரலாறை அவர்களால் தான் ஆவணப்படுத்த முடியும், அவர்களால் தான் இதை வெளியுலகத்துக்கு கொண்டு வர முடியும். அப்படியான சூழல் எங்களுக்கு சகல நாடுகள்லையும் இருக்கிறது. அதை அந்த வெளிநாடுகளில் உள்ளவர்களை ஆகிய நாங்கள் தான் முன்வந்து அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இதற்கு மிக முன்னுரிமை கொடுத்து இது முற்றுமுழுதாக தமிழீழத்திலே விடுதலைக்காக போராடிய அதி உன்னதமான தியாகத்தை செய்த மாவீரர்களது பதிவு. இது மிக முக்கியத்துவம் பெறுவதற்கான காரணம், அந்த விடுதலை போராட்டத்தில் தானும் சேர்ந்து பயணித்த ஒருவரால் எழுதப்பட்ட நூல் மிகவும் உண்மைத்தன்மை வாய்ந்தது. இதில் வந்து புனைவு என்பது எதுவுமே இல்லை. அவரோடு கூடவே இருந்து பயணித்தவர்களுடைய அவரும் கூடவே பயணித்த உண்மை கதை உண்மையாகவே பதிவிடப்பட்டிருக்கின்ற இந்த வரலாறு அடுத்த இந்த தலைமுறையிடமும் அடுத்த தலைமுறை முறையிடமும் கண்டிப்பாக கையளிக்கப்பட வேண்டும். இது ஒரு ஆவணப்படுத்தலாகவும் எமது வரலாற்றை தொடர்ந்து பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு நூலாகவும் இருக்கின்றபடியினால் இதை நாங்கள் மிக முக்கியத்துவமாக கருதி இந்த நூலை வெளியிடுவதற்காக பல இடையூறுகளுக்கு மத்தியிலும் பொருளாதார ரீதியான இடையூறுகள், இந்த நூல் பற்றிய சில அபிப்பிராயங்களுக்கு இடையிலும் இதன் உண்மைத்தன்மையை உன் வெளிக்கொண்டு வரணும் என்ற நோக்கிலும் இந்த நூல் வரலாற்றை கண்டிப்பாக எமது அடுத்த தலைமுறைக்கு ஈழப்போராட்டம் சார்ந்து எவ்வளவு ஒரு வீரமிக்க போராட்டம் என்பதையும் உறுதிமிக்க போராட்டம் என்பதையும் உறுதிபட சொல்லும் என்ற நோக்கை முன்னிறுத்தியே நாங்கள் இந்த நூலை வெளியிடுவதற்கு மிக உன்னிப்பாக இருக்கின்றோம்.
மிகவும் நல்லது. மிக முக்கியமான விடயம். இந்த காலகட்டத்தில் உண்மையை வரலாறுகள் திரிவுபடாமல் நடந்தவற்றை அப்படியே சாட்சியங்களாக வாழுகின்ற காலத்தில் பதிவாக்கம் செய்ய வேண்டும். அப்படி பதிவாக்க முன் வருபவர்களுக்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அந்த ஒத்துழைப்பு கூடாக எங்களுடைய வரலாறுகள் அடுத்த தலைமுறையினருக்கு திரிபற்ற திரிபற கடத்தப்பட வேண்டும் என்பதில் உங்களுடைய ஆர்வம் இருக்கின்றது. அந்த ஆர்வத்தின் மத்தியில் இப்பொழுது ஆஹ் சி சே புலிக்குட்டி அவர்களுடைய நூல் தடைகள் தகரும் தமிழீழம் மலரும் என்ற பாகம் மூன்று நூல் வெளிவருவதற்கான உங்களுடைய ஆதரவையும் உந்துதலையும் கொடுத்து இப்பொழுது அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டு வருகின்றீர்கள். ஆகவே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த விடயத்தில் நீங்கள் சொன்னீங்கள், இது பல பல ச சங்கடங்கள் இது தொடர்பான விமர்சனங்களுக்கு மத்தியில் இந்த நூலை நாங்கள் கொண்டு வருகின்றோம் என்று. இந்த இது சம்பந்தமான இந்த நீங்கள் கூறியது போல வரலாறுகளை நாங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும், சாட்சியங்களை உள்ளது போல பதிவாக்கம் செய்ய வேண்டும், அதை நேரில் கண்டவர்கள் பதிவாக்குவதற்கான நூலாக்குவதற்கான முனைப்போடு இறங்க வேண்டும், ஆஹ் நூலை ஆக்குவதற்கு முன் வர வேண்டும் என்று சொன்னீர்கள். இந்த வகையில இவ்வளவு காலம் எங்களுடைய போராட்டம் ஆஹ் ஆஹ் மௌனிக்கப்பட்டது என்று சொல்வதற்கு அப்பால் பல விடயங்கள் ஆஹ் தொகுக்கப்பட வேண்டிய தேவையில் இருக்கிறது. இந்த வகையில புலிக்குட்டி அவர்களுடைய தடைகள் தகரும் என்ற நூல் வந்திருக்கின்றது. இவ்வளவு காலத்தில் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? எப்படியான இந்த இந்த பதிவாக்கத்தில் எவ்வளவு முனைவு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அல்லது போராட்டத்தோடு இருப்பவர்களுக்கு எவ்வளவு அக்கறை அல்லது இது தொடர்பான ஒரு காத்திரமான சிந்தனை இருக்கின்றது, இந்த பதிவாக்கங்களை முன்வர வேண்டும் என்பது அல்லது அதற்கான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ப அந்த கனதியான சிந்தனை எவ்வளவு இருக்கின்றது என்று நீங்க யோசிக்கிறீங்க?
உண்மையிலே இந்த இவர்களுடைய இந்த தியாகத்தை புரிந்து கொண்ட எல்லோரும் இந்த வரலாறுகள் முன் சரியான முறையில் பதியப்பட வேண்டும், சரியான முறையில் வெளிவர வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஆரம்பத்திலிருந்து இந்த நூலை, இன்று இது மூன்றாவது நூல் வெளியிட போகிறோம். இதுக்கு முதல் ரெண்டு நூல்கள் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அப்ப அந்த வகையிலே இந்த நூலுக்கு இந்த நூலுக்கு கிடைத்த அந்த வரவேற்பு வித்தியாசமாக இருந்தது. மற்ற நூல்களை நாங்கள் மற்ற நூல்கள் வெளி வெளியிடுவதை விட இந்த நூலுக்கு மிகவும் ஒரு தீவிரமான ஆதரவு இருந்தது. ஏனென்றால் இந்த நூல் வந்து எல்லோராலும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய எளிமையான நடையில் உண்மையான அந்த வீரம் செறிந்த அந்த கதைகளை, வீரம் செறிந்த அந்த வரலாறுகளை மிக மிக அழகாக அன்பு சகோதரன் சி சே புலிக்குட்டி அவர்கள் வடித்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால் உண்மையிலேயே அதை ஆரம்பத்திலே நான் ரெண்டு புத்தகங்களை நான் தான் அதை வெளியீடு செய்தேன். அந்த நூல்களை வாசித்த போது அல்லது அதை படித்து அறிந்த போது குறிப்பிட்ட நாட்கள் அதிலிருந்து வெளியில் வர முடியாமல் நான் தவித்தேன். கிட்டத்தட்ட அந்த நூல் ஆரம்பத்திலே வாசித்து வாசிக்க ஆரம்பித்த போது முடியும் வரையும் என்னுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் தான் வந்தது. மிக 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 ஒரு அரிய நூல். அது உண்மை சம்பவங்களை தழுவிய அரிய வரலாறுகள் அதிலே இருக்கின்றன. அவர்கள் எவ்வளவோ கடினங்களை சுமந்து கொண்டு, எவ்வளவோ கடினமான சவால்களை எதிர்கொண்டு கொண்டு எப்படி அந்த சவால்களுக்குள்ளால் தங்களுக்கு கொடுத்தப்பட்ட அந்த பணிகளை ஆற்றினார்கள் என்பதுதான் உண்மையிலே அந்த நூல்களில் இருக்கின்ற மிக பெருமதியான விஷயம். எல்லாமே அடுத்த என்ன அடுத்த என்ன அடுத்த என்ன என்று நாங்கள் தேடி தேடி அஹ் படிக்கக்கூடிய நூல் தான் அந்த நூல். உண்மையிலேயே அதை ஆரம்பித்தால் அதை முடிக்கும் வரையும் அந்த இடத்திலிருந்து வேறு எங்கேயுமே கவனம் சிதறாது. அவ்வளவு அஹ் அற்புதமான விடயங்கள் அங்கே இருக்கின்றன அந்த நூல்களில். ஒவ்வொரு நூல்களும் மிகவும் அற்புதமான அந்த வரலாறுகளை சித்தரித்து கொண்டு வருகின்றது. அதனால்தான் அந்த நூலை அஹ் மிகவும் ஆர்வமாக உண்மையிலேயே அந்த நூல்களை எல்லோருமே ஆர்வ ஆர்வமாக வேண்டினார்கள். அதில் இருக்கிற அந்த விடயங்கள் எல்லோருமே ஒரு புதுமையான புதுசான ஒரு வித்தியாசமான விடயங்கள், சாதனைகள், சரித்திரங்கள் அதுக்குள்ளே புதைந்து போயிருக்கின்றன. அதை ஒரு எப்படி சொல்வது, ஒரு புணர்வு இல்லாத ஒரு காவியம், வீர காவியம் என்றுதான் நான் அதை பார்ப்பேன். ஏனென்றால் நான் அதை முழுமையாக படித்தேன்.
இன்று வரையும் அந்த நூல்களை நினைத்தால் எத்தனையோ ஆயிரக்கணக்கான நூல்களை நான் உண்மையிலேயே வாசித்திருக்கின்றேன். எத்தனையோ ஆயிரக்கணக்கான எனக்கு நூல்கள் படிப்பதென்றால் மிக மிக பிடிக்கும். ஆனால் அதை தாண்டி இந்த நூல்கள் என்றது மிக வித்தியாசமானது. இந்த நூல்களுக்குள் போனால் நான் இதுவரையும் அப்படி ஒரு வரலாறை நான் படித்ததில்லை. அவ்வளவு ஒரு உன்னதமான உயர்வான ஒரு வீரம் செறிந்த ஒரு மிக பெரும் புதையல் அதுக்குள்ளே இருக்கின்றன. எங்கள் வீரர்களா, எங்கள் எங்களோடு நின்றவர்களா இவ இதை செய்தார்கள், இவ்வளவு சவால்களை எதிர்கொண்டார்கள், இவ்வளவு வீர சாதனைகள் செய்தார்கள் என்று வியந்து பார்க்கக்கூடிய மிகவும் மிகவும் ஒரு உன்னதம் நிறைந்த ஒரு வீரம் செறிந்த வரலாறு அந்த காவியத்துக்குள் புதைந்து கிடக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால்தான் இந்த நூலுக்கு எல்லோராலும் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதனால்தான் நாங்கள் இந்த நூலை எங்களுடைய வரலாற்றிலே எல்லோரும் பார்க்க படிக்க வேண்டும், பார்க்க வேண்டும், அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்த வேண்டும். ஏனென்றால் அந்த வீரர்களுடைய வீர வரலாறுகள் நிச்சயமாக கடத்தப்பட வேண்டும். என்றால் நாங்கள் இன்றைக்கு வாழ்கிறோம், ஒரு ஊசி குத்தினாலே ஆஹ் துடித்து போகிறோம், ஒரு கல் அடித்தாலே காலிலே துடித்து போகிற அந்த காலத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்காக, எங்கட மக்கள் சந்தோஷமா வாழ வேண்டும் என்பதற்காக எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்கள் எவ்வளவு உன்னதமாக போராடி இருக்கிறார்கள், எவ்வளவு உன்னதமாக பணிகளை தங்களுக்கு கொடுத்த பணிகளை ஆற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் அங்கே இருக்கிறது. இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேன் என்னென்றால், அவர்களுடைய அந்த வீர வரலாற்றுக்களே அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எப்படியும் மாறக்கூடிய எல்லா சூழல்களும் அங்கே இருக்கின்றன. எந்த நேரம் அவர்களுடைய சிந்தனைகள் மாறக்கூடிய சூழல்கள் இருந்தும் அந்த கொடுக்கப்பட்ட பணிகளை ஆற்றுவதற்காக அவர்கள் அந்த மனநிலையிலிருந்து மாறாமல் அந்த மனநிலையோடு அவர்கள் கடைசி வரையும் தங்களுடைய பணியை எவ்வளவு சிறப்பாக ஆற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் அங்கே மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் வருடக்கணக்காக, ஆண்டு கணக்காக, மாத கணக்காக கூட சில இடங்களிலே நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும். அங்கே அவர்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடு, எந்த விதமான கட்டுக்கோப்பு, எந்த விதமான எதுவுமே இல்லை. அவர்கள் என்ன நினைச்சாலும் செய்யலாம். ஆனால் அந்த இடங்களில் எல்லாம் அவர்கள் தங்களுடைய ஒழுக்கத்தை எப்படி காப்பாற்றினார்கள், தங்களுடைய வீரத்தை எப்படி காப்பாற்றினார்கள், அந்த ஒழுக்கத்தை அந்த ஒழுக்கத்தை எப்படி காப்பாற்றி தங்களுடைய இலட்சியத்தை அடைந்தார்கள் என்ற அந்த புனிதமான நிறைய விஷயங்கள் அந்த நூல்களுக்குள் புதைந்து கிடக்கின்றன. அது வீரமா இருக்கட்டும், ஒரு ஒழுக்கமா இருக்கட்டும், ஒரு காதலா இருக்கட்டும், எல்லாமே ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். ஏனென்றால் காதல் என்பது ஒரு மனிதனுடைய பலவீனம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த புனிதர்களுடைய அந்த நூலுக்குள் போனால் அந்த காதல் வந்து ஒரு மனிதனை மனிதனுக்குரிய அந்த இலட்சியத்தை உறுதியாக்கிய மாதிரியான காதல் கதைகள் எல்லாம் அங்கே இருக்கின்றன. அவ்வளவு மிக உன்னதமான அந்த வீரம் செறிந்த வரலாறுகளை தாங்கி இந்த நூல் நிச்சயமாக எங்கள் எல்லோருக்கும் தெரிய வேண்டும். நாங்கள் எங்களுடைய இன்றைய இந்த உலகம் மிகவும் ஒரு சுயநலமான ஒரு நோக்கத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற உலகம். தங்களுடைய எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் விளக்க தயாரில்லை, மற்றவர்கள் செய்யட்டும் நாங்கள் அதில் குளிர்காய்ப்போம் என்று இருக்கிற இந்த உலகத்திலே நிச்சயமாக அந்த எங்களுக்காக அந்த வீரர்கள் என்னெல்லாம் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு கஷ்டங்களை கடந்திருக்கிறார்கள், எவ்வளவு வேதனைகளை சுமந்திருக்கிறார்கள், எல்லாத்தையும் சந்தோஷமாக எதிர்கொண்டார்கள். அதான் நீங்க இந்த நூலில் மிக முக்கியமான விஷயம் என்னென்றால், அவ்வளவு கஷ்டத்தையும் சிரிச்சு கொண்டு கடந்திருக்கிறார்கள். அது மிகவும் ஒரு ஒரு மயக்குத்தருகிற சம்பவம். என்றால் நான் அதுக்குள்ளே போய் புதைந்து கிடந்தேன் அந்த நூலுக்குள்ளே, என்னாலே அதுக்கு இந்த வெளியில வரையலாமல் பல மாத கணக்காக. அதனாலே சொல்றேன், அவ்வளவு கடினங்கள், அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு சவால்கள், அவ்வளத்தையும் சிரிச்சு கொண்டு கூட சந்தோஷமாக கடந்தார்கள் என்பதுதான் ஆஹ் இந்த நூலுக்குள் இருக்கிற மிகச் சிறப்பு. அதனாலேதான் இந்த நூல் மிக மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த நூலுக்கான ஒத்துழைப்புன்றது எங்களுக்கு மிகவும் ஒரு மிகவும் கூடுதலாகவும் எல்லோராலும் ஆஹ் எங்களுக்கு அது கிடைக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை.
ஆஹ் கொண்ட லட்சியம் மாறாது இறுதி வரை தாங்கள் கொண்ட லட்சியத்திற்காகவே தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் மாவீரர்கள் என்பது யாராலுமே மறந்துவிட மறக்கப்பட மறைத்துவிட முடியாத உண்மை என்றுதான் கொள்ள வேண்டும். அந்த வகையில் சி சே புலிக்குட்டி அவர்களுடைய தடைகள் தகரும் தமிழீழம் மலரும் என்ற நூலுக்கூடாக நீங்கள் ஆஹ் துய்த்துணர்ந்த அந்த வரலாறு வரலாற்று வீர காவியங்கள் உங்களுக்குள் எவ்வாறு தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றதோ நிச்சயமாக அதை பெற்றுக்கொள்கின்ற அல்லது வாசிக்கின்ற அத்தனை வாசகர்களுக்கும் அது கடத்தப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் கடந்த மூன்று பாகங்களில் மூன்றாவது பாகமும் உங்களுக்கு உங்களுடைய கைகளுக்கு ஊடாக வெளிவர தயாராகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த இந்த நூலும் கூட சி சே புலிக்குட்டி அவர்களுடைய ஒரு வெற்றி நூலாக அமையும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. உண்மையில் இந்த இப்படியான நூல்களை கொண்டு வருவதற்கு பல சிக்கல்கள் அல்லது சவால்களை எழுத்தாளர் நிச்சயமாக சந்தித்திருப்பார் என்று நம்புகின்றேன். அதை கடந்து ஒரு வெளியீட்டாளர்களாக இதை வெளியீடு செய்வதில் உங்களுக்கு நீங்கள் எதிர்கொள்கின்ற சவால்கள் எப்படியாக இருக்கின்றன, அந்த சவால்களுக்கு மத்தியில் இவற்றை கொண்டு வர வேண்டும் என்ற உங்களுடைய துணிவு மிக முக்கியமானது. இந்த சவால்கள் எப்படியான சவால்களை இதுவரை எதிர்கொண்டிருக்கிறீங்க?
இது மிகவும் ஒரு சவால் நிறைந்த வெளியீடாகத்தான் அமைந்துள்ளது. கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான பதிலளிக்க வேண்டிய ஒரு விடயம். இது எந்த ஒரு அமைப்பு சார்பாகவும் இந்த நூலை பொறுப்பெடுத்து வெளியிடுவதற்கு நாங்கள் முன்வரவில்லை. ஒருமித்த ஒரு ஒற்றுமையின் ஊடாக ஒற்றுமையின் ஒற்றுமையின் ஊடாகத்தான் இந்த நூலை நாங்கள் வெளியிடுவதற்கு முன் வந்துள்ளோம். துறைசார் ரீதியாக இதை வெளியீடு செய்வதாக இருந்திருந்தால் இந்த நூலுடைய பெருமதி என்பது அடிக்க அதாவது அடித்து செல்லப்பட்டிருக்கும் என்றுதான் என்னுடைய கருத்து.
தனதி
இது எந்த அளவு முக்கியத்துவமான ஒரு காத்திரமான படைப்போ அது அதே காத்திர படைப்போடு வெளியில் பொதுவான ஒரு
நூலாகும்.
ஒரு திறந்த வழியில் திறந்த வழியில் திறந்து வைக்கப்பட்ட புத்தகமாகத்தான் இதை நாங்கள் வெளியீடு செய்கின்றோம்.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது அமைப்பு ரீதியாகவோ அல்லது நிறுவனங்கள் ரீதியாகவோ அடையாளப்படுத்தலுக்கு அப்பால் இது ஒரு அனைத்து மக்களுக்குமான ஈழத்தமிழ் போராட்டத்தில் அனைவருக்குமே சென்று சேர வேண்டிய, அனைவராலும் கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று நூலாக இருப்பது உங்களுடைய பெரும் ஆதங்கமாக இருக்கின்றது இல்லையா?
இது
இந்த நூல் எல்லோருக்கும் சேர வேண்டும். ஆகவே எங்களுக்குள் இருக்கின்ற அஹ் தனித்தனியான முரண்பாடுகளை களைந்து, ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான கொள்கைகள், ஒவ்வொருவருக்கான தனித்தனியான அரசியல் பயணங்கள் இருந்தாலும் கூட அவற்றை களைந்து நாங்கள் ஒற்றுமையாக அல்லது ஒன்றுபட்டு இந்த நூலை, நூலுக்கான பெருமதியை எங்களுடைய ஒற்றுமையினுக்கு ஊடாக, ஒன்றுபடுதலுக்கு ஊடாக வெளிப்படுத்த வேண்டும் என்பது ஒரு மிக நல்ல ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கின்றது என்றுதான் நினைக்கின்றேன். ஏனென்றால் ஒரு அந்த ஒற்றுமை என்ற புள்ளி இந்த நூல் ஒரு மாவீரருடைய வரலாறு படைக்கப்படுகின்றது அல்லது வரலாறு சொல்லப்படுகின்றது என்றால் அது ஒரு தனி நபருக்கோ அல்லது தனி அமைப்புக்கோ சொந்தமானது அல்ல என்பது எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒன்றுதான். ஆகவே இந்த புரிந்து கொள்ளலுக்கும் புரியப்படுதலுக்குமான ஒரு நிகழ்வாக நீங்கள் இந்த நிகழ்வை முன்னெடுப்பது மிகப்பெரிய வெற்றி என்றுதான் சொல்ல வேண்டும், மிகப்பெரிய சாதனை. நிச்சயமாக அனைவருமே உங்களுக்கு கைகோப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்றால் நீங்களும் கூட ஒரு திறந்த மனதோடு, திறந்த ஆஹ் நோக்கோடு ஆஹ் விடுதலை போராட்டம் என்ற அந்த ஒற்றை புள்ளியில் அனைவரையும் அல்லது ஒற்றை அந்த போராட்டத்திற்காக தங்களை தியாகம் செய்தவர்கள், ஈகை செய்தவர்களுடைய வாழ்வியலை கொண்டு செல்வதற்கான அல்லது அவர்களுடைய வீர பயணத்தை வெளியுலகிற்கு அல்லது அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பதற்கான பெரும் முயற்சியில் நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். இது உண்மையில் பெரும் பாராட்டுக்குரிய விடயம்தான். நீங்கள் இணைந்து எல்லோரும் செய்வது. உங்களுக்கு எல்லோரும் கரம் கோப்பார்கள், உங்களுடைய சிந்தனையில் எல்லோரும் ஒன்று போவார்கள் என்று நம்புகின்றேன். உங்களுக்கு பாராட்டுகள். வெறும் துணிவோடு, ஏனென்றால் களமாடிய பெண்கள் அல்லவா, உங்களுக்கு அந்த வீரத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே நிச்சயமாக அந்த வீரம் சிந்தனையில் விதைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வீரம் சிந்தனையில் விதைக்கப்பட்ட சிந்தனை சரியாக சமூகத்துக்கு பலன் பெற வேண்டும். அதற்கூடாக ஆஹ் ஒருங்கிணைப்புகள் உருவாக வேண்டும் என்பது பொதுவாக ஆஹ் இந்த அமைப்புகளுக்கு வெளியிலிருந்து பார்க்கின்ற மக்களால் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்று. அது எங்களுடைய தாயகத்தினுடைய அரசியல் வழியாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் தேசத்து அரசியல் வழியாக இருந்தாலும் சரி, எங்களுடைய இனம் சார்ந்த செயற்பாடுகளாக இருந்தாலும் சரி, மக்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்று அந்த ஒன்றுபடல். அந்த ஒன்றுபடலுக்கான ஒரு முயற்சியாக சி சே புலிக்குட்டி அவர்களுடைய தடைகள் தகரும் தமிழீழம் மலரும் என்ற நூல் வர இருக்கின்றது. மிக்க சந்தோஷம். சரி, எங்கே இந்த நிகழ்ச்சி எப்படி அமைய போகின்றது, யார் யாருக்கெல்லாம் நீங்கள் அழைப்பு விடுகின்றீர்கள் என்ற அந்த விவரங்களை சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக இந்த நூல் வந்து நான் இன்னொரு விஷயத்தை சொல்லிக் கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இன்று இருக்கிற காலப்பகுதிகளில் பதினைந்து வருடங்களை தாண்டி நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்பு இந்த அளவு காலங்களுக்குள்ள முக்கியமான விஷயம் என்னென்றால், எங்களுடைய வரலாறுகள் நிறைய வரலாறுகள் திரிவுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்ப மிக முக்கியமாக திரிவுபடுத்தப்படாமல் இந்த வரலாறுகளை எழுத வேண்டும் நாங்கள் இருக்கிற காலங்களிலே என்றது எங்கள் எல்லோருக்கும் இருக்கிற ஒரு அவா. அந்த அவாவின் அடிப்படையில் சீசை புலிக்குட்டி அவர்கள் எழுதிய இந்த எந்த திரிவுபடுத்தலும் இல்லாத இந்த நூல் வெளியீட்டை நாங்கள் அனைவரையும் கூப்பிட்டு சொல்ல கூப்பிட வேண்டும் என்று முடிவெடுத்ததுக்கு இதுவும் ஒரு காரணம். ஏனென்றால் ஒன்று, நீங்கள் சொன்னது போல நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக ஓரிடத்தில் நிற்க வேண்டும் என்பது ஒரு விஷயம். மற்றது, இந்த நூல் வந்து ஒரு ஒரு உண்மையான வரலாறுகளை தாங்கி வந்திருக்கிறது. அப்ப இது போல இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களும் தங்களுடைய அந்த வரலாறுகளை, முடிந்த வரலாறுகளை எங்களுடைய காலங்களிலே உண்மையான வரலாறுகளை எழுத வேண்டும், அதுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்பதும் ஒரு காரணம். அதனால் தான் நாங்கள் திறந்த வழியில், கவிக்குயில் சொன்ன மாதிரி திறந்த வழியில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து அனைவருக்கும் சொல்லியிருந்தோம். அனைத்து இங்கே உள்ள அனைத்து அமைப்பினருக்கும் அறிவித்திருந்தோம், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பியுங்கள். ஏனென்றால் எங்கோ இந்த இந்த நூலை எழுதுவதற்காக இந்த நூலாசிரியர் பட்ட கடினங்கள் கஷ்டங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். மிகவும் ஒரு பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையில் இருந்து கொண்டு அவர் இந்த புத்தகத்தை எழுதுவ எழுதுவதற்காக அவர் கதைக்கும் போது மூன்றாவது மாடியிலிருந்து சீமெந்து கல்லை தூக்கி அந்த வீட்டு வேலை செய்து அப்படித்தான் கஷ்டப்பட்டுத்தான் இந்த நூலை எழுதினார். அப்ப அப்படி ஏன் அவர் அவ்வளவு கஷ்டங்களை தாண்டி இந்த நூலை எவ்வளோ இக்கட்டான சூழலில் எழுதினார் என்றால், நிச்சயமாக அந்த உண்மை வரலாறுகள் சரியான முறையில் பதியப்பட வேண்டும் என்பது எல்லோருக்கும் எங்களுக்கு கவலை இருக்கிறது. இந்த நூல்கள் நிறைய வரலாறுகள் நாங்கள் பார்க்கும்போது சில வெள்ளம் நான் நான் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமே ஒரு க ஒரு தடவை நான் முகநூல் முகநூலில் பார்க்கும்போது யாரோ ஒருத்தர் எழுதியிருக்கணும். ஆனால் அதில் நடந்த அந்த அந்த அப்படியே அந்த சம்பவத்தை ஒரு தவறான முறையில் அந்த நேரம் நான் தனிப்பட்ட ரீதியாக அந்த அவருக்கு ஒரு எஸ்எம்எஸ்ஐ அனுப்பினேன். அப்ப அது போல எங்களுக்கு எல்லோருக்கும் அந்த அவா இருக்கின்றன. பிழையான முறை முறையில் அல்ல தவறான முறையில் அல்ல திரிவுபடுத்தப்பட்டு எங்களுடைய வரலாறுகள் வர தேவையில்லை. ஏனென்றால் எங்களுடைய வரலாறுகள் அவ்வளவு ஒரு அர்ப்பணிப்பு தியாகம் நிறைந்த ஒரு மிக மிக ஒழுக்கமும் வீரமும் நிறைந்த ஒரு வரலாறுகள். அதை அப்படியே உள்ளது உள்ள மாதிரி எழுதினாலே எங்களுடைய வரலாறு அஹ் என்றென்று நிலைத்து நின்று போற்றப்படும். அப்ப அவ்வாறு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக எல்லோருக்கும் அறிவித்திருக்கிறோம். எல்லோரும் வந்து கலந்து சிறப்பிப்பார்கள் என நாங்கள் நம்புகின்றோம்.
நிச்சயமாக மே ஐந்தாம் தேதி, எதிர்வரும் மே மாதம் ஐந்தாம் தேதி ஐந்து மணிக்கு London இல் அல்பர்டன் கம்யூனிட்டி ஹால், ஈலிங் ரோட்டில் இருக்கின்ற வெம்பிளி அல்பர்டன் கம்யூனிட்டி ஹாலில் ஐந்து மணிக்கு இது ஆரம்பமாக இருக்கின்றது. எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாம் திகதி அனைவரும் கலந்து கொண்டு உங்களுடைய சிறப்பான மதிப்பையும் பங்களிப்பையும் கொடுப்பதன் மூலம் இந்த எழுத்தாளர்களுக்கு, போராளி எழுத்தாளர்களாக தங்களுடைய வரலாறுகளை பதிய முன் வருகின்ற அத்தனை பேருக்கும் உங்களுடைய ஆதரவையும் ஊக்குவிப்பையும் கொடுக்க வேண்டிய கடமையில் கடமைப்பாட்டில் நாங்கள் எல்லோரும் இருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் இது காலத்தின் கடமைகளை நாங்கள் ஏற்று அந்த காலத்தின் கடமைகளுக்குரிய வழிகளை செய்பவர்கள் அல்லது அதற்கு முன்னிற்பவர்களுக்கு ஆதரவு கரமாவது கொடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய ஆதரவை மிக முக்கியமாக இந்த ஆஹ் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இணைந்து ஒருங்கிணைந்து இந்த நூல் வெளியீட்டினை செய்கின்றார்கள். சி சே புலிக்குட்டி அவர்களுடைய தடைகள் தகரும் தமிழீழம் மலரும் என்ற நூல் வெளியீட்டோடு சமகால அரசியல் அலசலும் கூட அங்கு நடைபெற இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான கேள்விகளையும் கூட ஏற்கனவே முன்னைய பாகங்களை வாசித்தவர்கள் கூட உங்களுக்கு எழுகின்ற கேள்விகள், சந்தேகங்கள், இது தொடர்பான எழுகின்ற ஆஹ் விமர்சனங்களை கூட நீங்கள் அவர்களுக்கு முன்வைக்கலாம். ஏனென்றால் வருகின்ற பணிகள், எடுக்க போகின்ற பதிவாக்கங்கள் கூட அஹ் தேசியம் சார்ந்து, சமூகம் சார்ந்து, ஈழத்தமிழ் வாழ்வியல் சமூகம் சார்ந்து வருகின்ற சாட்சியங்களாக வருகின்ற பதிவுகளில் உங்களுடைய கேள்விகளையும் கூட முன்வைக்கக்கூடிய அந்த சுதந்திர வெளி இந்த நிகழ்வில் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன், இல்லையா கலைவெளி கவிக்குயில்? ஆகவே எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருவீர்கள் என்று நம்புகின்றேன். உங்களுக்கு எங்களுடைய மிகுந்த நன்றிகளும் பாராட்டுகளும். இப்படியான எல்லோருடைய வாழ்வியல் சிக்கல்களும் வாழ்வியலும் கூட பாரமான பொருளாதார சிக்கல் இருந்திருந்தாலும் கூட இந்த பெரும் பணியை நீங்கள் முன்னெடுத்து இதை வெளியிடுவதற்கும் ஆஹ் அந்த வெளியீட்டுக்கான பணிகளை மேற்கொள்வதற்கும் நீங்கள் பெரும் முனைப்படுத்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களோடு இணைந்த அத்தனை குழுவினருக்கும் எங்களுடைய பாராட்டுக்களை நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி சிறப்பாக அமைய மெய்வெளி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை கூறி நிற்கின்றேன்.
மிக்க நன்றி. எங்களுக்கு எங்களுடைய இந்த நிகழ்வை நாங்கள் நேரடியாக சொல்வதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கிய மெய்வெளி தொலைக்காட்சிக்கு மிக்க மிக்க நன்றி. ரயிதக்கா உங்களுக்கு நன்றி.
கற்களும் முட்களும் நிறைந்த பாதையில் பயணித்த அந்த மானமா வீரர்களின் வரலாறுகள் இன்று நாங்கள் சொகுசு இருக்கையில் இருந்து வாசிப்பதற்கு வாய்ப்பளித்த சி ஜே புலிக்குட்டி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எமது வெளியீட்டிற்கு ஆதரவை வழங்கிய உங்கள் மெய்வெளி டிவிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கவிக்குயில், நன்றி கலைவிழி, உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துகின்றேன். சரி நேயர்களே, நான் உங்களுக்கு ஏற்கனவே கூறியது போல மே மாதம் ஐந்தாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை ஐந்து மணிக்கு ஈலிங் ரோட்டில் அமைந்துள்ள வெம்பிளி ஈலிங் ரோட்டில் அமைந்துள்ள எல்லோருக்குமே தெரிந்த பொதுவாக நூல் வெளியீடுகள் நடைபெறுகின்ற அல்பர்டன் கம்யூனிட்டி ஹாலில் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. சி சே புலிக்குட்டி அவர்களுடைய தடைகள் தகரும் தமிழீழம் மலரும் பாகம் மூன்று நூல் வெளியீடும் அரசியல் அலசலுமாக இந்த நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. ஆகவே தவறாது உங்களுடைய சமூகத்தை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.